ஃப்ரீலான்சர் தேவை ஒன்றுக்காக அல்லது வந்து நாங்கள் கிளாஸில் கண்டக்ட் பண்ணுற டைப்பிங் ஜாப் அதுக்காக, அப்படி இல்லைன்னா நீங்கள் லோக்கலாக வந்து ஒரு டைப்பிங் சர்வீஸ் ஒன்று பிஸ்னஸ் செய்கிறீங்க அப்படின்னு ஒரு சொன்னால் அதை அந்த ஸ்கில்லை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான ஒரு வெப்சைட் தான் இது. ஃப்ரீயாக நீங்கள் இந்த என்ட்ரி, அதாவது டைப்பிங் பழகிக்கொள்ளலாம். ஸோ இந்த டைப்பிங் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஃப்ரீயாகவே இவங்க வந்து கேம் டைப்பில், அதே மாதிரி உங்களுக்கு ஒரு டாக்குமெண்ட்டை பார்த்து டைப் பண்ணுற மாதிரி, அதே மாதிரி ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டை பார்த்து டைப் பண்ணுற மாதிரி கன்செப்டை இது பண்ணுவாங்க. எங்களோட கிளாஸில் இருக்கிறது வந்து ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டை பார்த்து டைப் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதில் வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நல்லா ஏர்ன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. டைப்பிங்ல எல்லாம் வந்து நீங்கள் ஒர்க் பண்ணுறது உங்களுக்கு கண்ணுக்கு முன்னுக்கே விளங்கும். ஸோ எந்த வகையிலனாலும் சரி, நீங்கள் உங்களோட டைப்பிங் ஸ்கில்லை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான ஒரு ஃப்ரீ வெப்சைட் தான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு டைப்பிங் ஸ்கில்லை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவாக இது அமையும். இந்த வெப்சைட்டில் நீங்கள் டைப்பிங்கை, டைப்பிங் டியூட்டர், டச் டைப்பிங், அதே மாதிரி டைப்பிங் கேம்ஸ், அதே மாதிரி டைப்பிங் டெஸ்ட்டுன்னு ஒரு சொல்லி ஃபோர் கேட்டகரியில் லேர்ன் பண்ணிக்கொள்ளலாம். எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஃப்ரீ தான். இது இந்த வெப்சைட்டை பேர் ரெப்பிட் டைப்பிங். ஸோ நாங்கள் ஒர்க் பண்ணுற இந்த வெப்சைட் இருக்கு தானே, இந்த வெப்சைட்டில் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஏர்ன் பண்ணாங்க. இந்த ஒரு நாளைக்கு இப்படி ரெண்டாயிரம் மூவாயிரம்னு டைப் பண்ணாலே உங்களுக்கு போதுமானதுக்கு ஒரு மாதம் நீங்கள் பத்தாயிரம் ஏர்ன் பண்ணுறதுக்கு. ஸோ இங்கே பாருங்கள், இதில் ஒர்க் பண்ணுறவங்களோட டைப்பிங் ஸ்கில், இவங்க எந்த எவ்வளோ நேரத்துக்குள்ளே என்ட்ரி பண்ணுறாங்கிற இவங்களோட எவரேஜ் வந்து சோல்விங் டைம். இவங்களுக்கு ஏன் இந்த லிஸ்ட்டு காட்டுறோன்னா, இந்த லிஸ்ட் இருக்கிறவங்க தான் டாப் ஏர்னர்ஸ். அதாவது ஃபஸ்ட்டுக்கு நம்ம போனஸ் கொடுப்பாங்களே, அந்த போனஸ் மாதிரி ஒரு கான்செப்ட் தான். இவங்களோட ஏர்னிங் பாயிண்ட்ஸ் வந்து மல்டிபிள் பண்ணுவாங்க. எழுநூறு, தொள்ளாயிரம், ஆயிரத்தி எழுநூறு, ஆயிரத்தி நானூறு, அது மாதிரி எழுநூறு, ஆயிரம், ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி நூற்றி பதினெட்டு அப்படின்னு ஒரு சொல்லி அவங்களுக்கு தேவையான மாதிரி டை. அதான் இதில் ஃப்ரீலான்சிங்கில் இது. நீங்கள் இப்படி இல்லாமல் உங்களோட பர்சனல் தேவைகளுக்கு நீங்கள் ஃப்ரீலான்சராக ஒர்க் பண்ணுறீங்க, அவங்களுக்கு டைப்பிங் பண்ண கொடுக்க போகிறீங்க. அதே மாதிரி லோக்கலாக ஒரு டைப்பிங் சர்வீஸ் ஒன்று பண்ணுறீங்க, பிஸ்னஸ் ஒன்று செய்கிறீங்க, அதுக்கு தேவையான எல்லாத்துக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் வந்து ஸ்க்ரீன்ஷாட்டை தந்து அதை பார்த்து டைப் பண்ணுற மாதிரி ஒவ்வொரு வெரைட்டி கேமிங் டைப்பிங் கேம் இருக்குது. இதெல்லாம் உங்களோட ஸ்கில்லை இன்க்ரீஸ் பண்ணும். ஸோ கட்டாயம் தேவையானக்கள் யூஸ் பண்ணி கொள்ளுங்க. ஓகே.